அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே தூதர்களை அனுப்பி வைத்ததை பற்றி சொல்லும் பொழுது, ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி, அவன்தான் தனது தூதர்களை நேர்வழியோடும் உண்மை மார்க்கத்தோடும் அனுப்பி வைத்தான். லியுல்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி, உலகத்திலே இருக்கிற எல்லா மார்க்கங்களை விட இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக அனுப்பி வைத்தான். இது எல்லா காலங்களிலும் மேலோங்கித்தான் இருக்கிறது. ஆனாலும் பல நேரங்களில் ஒரு விஷயத்தினுடைய உண்மையை நூறு சதவீதம் புரிந்து கொள்வதற்கு அதற்கு ஒரு சோதனை வைக்கப்பட வேண்டும். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் உறுதியை உரிந்து புரிந்து கொள்வதாக இருந்தால் சோதனையான காலகட்டங்களில் எப்படி இருக்கிறான், அப்பதான் அவனுடைய உறுதியற்ற உள்ளமும் பலகீனமான உள்ளமும் தெளிவாகும். ஒரு மரம் உறுதியாக இருக்கிறதா எப்ப தெரியும்? எப்ப பார்த்தாலும் உறுதியா இருக்க மாதிரி தெரியும். ஆனா புயல் காத்துக்கு பிறகுதான் உறுதியா உறுதி இல்லையான்னு தெரியும். ஒரு வீரனுடைய வீரம் எப்பொழுது தெரியும்? போர்க்களத்திலே அவன் சண்டையிட்ட பிறகுதான் வீரனா கோழையா என்பது தெரியும். அதே போல திருமறை குர்ஆன் உண்மை என்பது எல்லா காலத்திலும் தெரிந்தாலும் கூட, அது அனைத்து மார்க்கங்களை விட மேலாக இருக்கிறது என்பது புரிந்தாலும் கூட, அது சரியா தவறா என்று கேள்வி எழுப்பப்பட்டு விவாதங்கள் நடைபெறுகிற பொழுது அப்பொழுது அது மேலும் உறுதிப்படுகிறது. அந்த வகையிலே ஏராளமான விவாத களங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். கடந்த புதன் வியாழன் இரண்டு நாட்கள் கிறிஸ்தவ மக்களோடு ஒரு விவாதம் நடைபெற்றது. இறைவனின் கிருபையினால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் உண்மை மார்க்கம்தான், உலகத்திலே இருக்கிற எல்லா மார்க்கங்களை விட மேலோங்கிய மார்க்கம்தான் என்பது விவாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நம்முடைய உள்ளத்திலே அது உறுதியை ஏற்படுத்துகிறது. விவாத அரங்கிலே சந்திக்கிறோம். இதுவரை நாம் சந்தித்த எந்த விவாதங்களிலேயும் இதைவிட உயர்ந்த ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று யாரும் வாதிடவில்லை. அனைத்துமே திருமறை குர்ஆனுக்கு முன்னால் தவிடுபடியாகி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. திருக்குர்ஆனுக்கு நிகரான ஒரு சித்தாந்தத்தை யாராலும் இதுவரை எடுத்து காட்ட முடியவில்லை. கிறிஸ்தவர்கள் வாதிட வருகிறார்கள், நாம் சில வாதங்களை வைக்கிறோம். இறைவேதம் என்றால் இறைவன் சொன்னது மட்டும்தானே இருக்க வேண்டும். உங்களுடைய வேதத்திலே இருக்கிறது, அதை எழுதியவர்களே சொல்லுகிறார்கள், கர்த்தர் சொல்லவில்லை நான் தான் சொல்லுகிறேன் என்று இந்த பைபிளில் ஒரு பங்கை ஏற்படுத்தி இருக்கிற பவுல் அடிகளார் சொல்லுகிறாரே என்று கேட்டோம். கேள்விக்கு பதிலளிக்கிறோம் என்ற பெயரிலே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். ஆமாம், பவுல் எழுதியதும் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகளும் இருக்கு, கடவுளின் வார்த்தைகளும் இருக்கிறது. முடிஞ்சு போச்சு. எடுத்த எடுப்பிலேயே ஒத்துக்கொள்கிறார்கள். அதுதானே இறைவேதம் இல்லை என்பதற்கு சான்று. மற்றவர்களுடைய கருத்துக்களும் உள்ளே புகுந்திருக்கிறது என்று சொன்னால் அதை நான் எப்படி பின்பற்றுவது? இப்படி ஏராளமான விஷயங்களில் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்து குர்ஆன் மட்டுமே இறைவேதம் என்பது மீண்டும் ஒரு முறை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுகிறது. அந்த நிரூபணம் எல்லாம் நாம் உண்மை மார்க்கத்திலே இருக்கிறோம், சத்திய வழியிலே இருக்கிறோம் என்ற உள்ளத்து உறுதியை நம்முடைய மீண்டும் மீண்டும் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனை நம்முடைய உள்ளத்தில் மீண்டும் நிலைநாட்டி கடைபிடித்து வாழுகிற நன்மக்களாக மாற வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.